இதற்கு ஒரு பேர் வைக்க வேண்டும் என்றால் அதை வைத்தது இது திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தியவர் மாண்புமிகு பிரதமர் சொல்றார், திமுகவே இருக்காது. என்ன பெரியவரா இருக்காரே பார்க்கிறோம். நம்மாலே வந்து பதினஞ்சு நாள் போட்டான்னா கூட நான் எழுதி கொடுத்துட்டு போறேங்க, பெயிலுக்கு போறேன், நான் பெயிலுக்கு போறேன், கொண்டாட்டி தனியா விட்டு வந்துட்டு உள்ள போச்சு. அது எழுதுவார், என் வாழ்நாளில் இன்றைக்கு ஒரு நாள் தான் நான் வருத்தப்பட்டேன், என் மகளுக்கு தீண்டு கூட முடியவில்லையே என்று. அந்த தியாகத்தை புரிந்துவிட்டு வந்தவன் இந்த நாட்டுக்கு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது வாரிசா? பத்து பேர் சேர்ந்து அடிக்கிறார். அப்படி தளபதியை போட்டு அடிக்கிறார்கள். இன்னும் பத்தடி அடித்தால் செத்து போவார் என்ற நிலைமை தெரிந்த உடனே இனி விட்டுவிடக் கூடாது என்று சிட்டி பாபு பாய்ந்து போய் ஸ்டாலின் மீது படுத்தார். அந்த அடி அவருக்கு விழுந்தது. சிட்டி பாபு செத்து போனார். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சுகி சிவம் அவர்கள் ரொம்ப அற்புதமா பேசுறார். கொஞ்சம் கூட கைத்து மேல நின்று அந்த பக்கம் இந்த பக்கம் சாஞ்சிடாம பேலன்ஸ் பண்ணி சபாஷ் அப்படின்ற அளவுக்கு பேசுவார். எனக்கு பிடிச்சது. ஆனாலும் அவரையும் மீறி சில இடங்களிலே தீப்பொறி பறந்ததை நான் பார்த்தேன். அது சொரணை உள்ளவருக்கு மட்டும்தான் அந்த எண்ணங்கள் வரும். அதை பார்த்திருக்கிறார். அவருடைய பேச்சை நான் நீண்ட நாட்களாக கேட்டிருக்கிறேன் மாணவர்கள். அவருடைய அப்பாவையும் எனக்கு தெரியும். நான் பச்சையப்பன் கல்லூரியிலே படிக்கிற பொழுது பெரும்பாலான டிபேட்டுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு ஜட்ஜியாக வரக்கூடிய ஒருவர் அவருடைய அப்பா சுகி, அவருடைய அப்பா அவர்கள் தான் சுகி சுப்பிரமணியம் அவர்கள். எனவே அவருக்கு நல்ல முறையிலே வந்து பேசியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு ஒரு ஹால் மீட்டிங் நான் சொன்ன நேற்று கூட, இனி பப்ளிக் மீட்டிங் போடுறதை விட இப்படிப்பட்ட ஹால் மீட்டிங் போட்டு ஒரு நாலு பேச்சாளர்களை மேடையில வைத்து நாலு தலைப்பிலை போட்டு ஒரு எஜுகேஷன் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்தாதான் இன்னைக்கு இந்த சப்ஜெக்டுக்கு புரியும் என்று சொல்லி இருக்கிறோம். நாளைக்கு இப்போ ஒரு லிஸ்ட் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த அந்த ஒரு உதாரணமே இதுதான். இப்ப எவ்வளவு அமைதியா இந்த கூட்டம் நடக்கிறது. ஆகையினால் அப்படி நடக்கணும். எது கேட்டவன் ஸ்டூடெண்ட் அப்படிதான். நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் திமுகவுல ட்ரெயின் ஆகணும்னு சொன்னா ஒத்தவாடு தேட்டரில் அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், ஒத்தவாடு தியேட்டர்ல ஒரு பெரிய தேட்டர் இருந்தது வால்டாக்ஸ் ரோட்ல, அதுதான் நடக்கும். அப்புறம் இது வந்து அல்மேரியன் ஸ்ட்ரீட்ல இருந்த அந்த கோகுல ஹால், அந்த கோகுலால் மீட்டிங், அதெல்லாம் அண்ணாவும் மொத்தம் எல்லாரும் பேசுவாங்க, நாங்கள் மாணவர்கள் பேசுவோம். ஆகையால் அதை எஜுகேட் பண்றதுன்னு சொல்லியிருக்கோம். அதை நான் பத்தி கூட சொல்லிக்கிட்டு போறேன். அது காலையில நான் நானும் தலைவரும் நேற்று பேசிக்கிட்டு போறோம். ஒவ்வொருத்தரா அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். சிலதெல்லாம் பேசுவோம், என்ன அந்த மந்திரி எப்படி பண்றாருன்னு. அப்போ பேசும்போது சொன்னேன், அவரே சொன்னாரு, அண்ணே இதுல மட்டும் ஒரு ஒரு பிரச்சனை இல்லைண்ணே, இந்த சேகர் பாபு போட்டது பிரச்சனை இல்லாம போச்சு கோயில், வேற எவனாவது போட்டிருந்தா பெரிய வம்புல மாட்டிக்கிட்டு இருப்போம்னே. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவரே கோயில் தான் உள்ள போறாரு, இவரே பட்ட பட்டா தீர்க்க போறாரு, பிரச்சனை இல்லை அவருக்கு எவனுக்கும். ரொம்ப பேசிட்டு அங்க போய் பேசியிருந்தாலும் நடக்காது. இது பக் ஒரு பக்திமான்களுடைய இயக்கம், அவங்களையும் நாம் ஈர்க்கணும். அண்ணா வந்தப்போ நாகரரை பார்த்து உனக்கு என்னென்ன வேணும்னு கேட்டார். அவர் அவாழ் மாதிரி பக்தர்கிட்ட என்னென்ன இருந்ததோ அந்த இலாக்கா கொடுக்கணும்னாரு. பக்தர்கிட்ட இன்னும் என்டோர்மெண்ட் இருந்தது, அவர்கிட்ட இருந்தது. கோயிலுக்கு போனார், குளத்துக்கு போனார். இவர் வாங்கியிருக்க கூடாது. ரொம்ப சுயமரியாதை பேசுறவர் இவர், உள்ளபடியே கடைசி வரையும் சுயமரியாதைக்காரன் தான். அந்த கோயிலுக்கு திருநீர் கொடுத்தான், கொடுத்தால சரி வாங்கி பிஏ பார்த்து அப்படி பத்திரமா இடாதே, பத்திரமா வை, பத்திரமா வை, கட்சி மனுஷ அப்படின்னு சைகையாவது காட்டியிருக்கணும். அங்க கொட்டிட்டாரு. வெளியே பொடிச்சுட்டானுங்க பாருங்க பத்திரிகையில. அண்ணா சொல்ற, இவனுக்கு வாங்கினா வாங்கினா வாங்கிட்டு போய் ரொம்ப விட்டு கொண்டாந்துட்டாங்க அண்ணா. அப்புறம் தான் வேற யாருக்கு மாத்தி கொடுத்தாங்க. அதனால ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பொறுப்பை அதை நாம மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்ம செய்யணும். என்ன கூட கேட்டால் கலைஞர்கிட்ட இருபது வருஷத்துக்கு மேல நான் பிடபிள்யூடி இரிகேஷன் மினிஸ்டரா இருந்தேன். இப்ப தலைவர் கேட்டாரு, அண்ணே எல்லாருக்கும் நான் இலாக்கா ஒதுக்கிட்டேன், உங்களுக்கு ஒதுக்க முடியாது, நீங்க பெரியவர், உங்களுக்கு என்ன இலாக்கா வேணுமோ அதை எடுத்துக்கோன்னாரு. எனக்கு எந்த இலாக்கா வேணாம் தம்பி, எனக்கு இரிகேஷன் மட்டும் கொடுன்னு. ஏன்னு கேட்டாரு. எனக்கு அதுதான் லைக்கிங், எனக்கு அதுதான் தெரியும். இப்ப என்ன கேட்டீங்கன்னா தாமிரபரணியிலிருந்து கீழே தூத்துக்குடியிலிருந்து எல்லா ஆறு குளம் கொட்டையெல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். அதனால நாம் ரெண்டாவது விவசாயத்தோடு இருந்தவன், எனக்கு விவசாயினுடைய நிலைமை தெரியும். அதனால தெரிஞ்சதுனால இப்ப இருக்கிறதுனால எனக்கு உட்கார்ந்த இடத்திலிருந்து அதிகாரி தான் தப்பு சொல்லுவாங்க தவிர நான் சொல்லுவேன். சித்தாத்துல இருபத்தி ரெண்டு கேம்ப் அணைக்கட்டு இருக்கும். அவரை மானூர் அணைக்கட்டு எங்க இருக்குன்னு கேட்டா தெரியாது, எனக்கு தெரியும். எல்லப்பகுளம் எங்க இருக்குதுன்னு கேட்டா திருச்செந்தூர்ல எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், அவருக்கு தெரியாது. ஆகையினால தெரிஞ்சவங்க தெரிஞ்சதை வாங்கணும். அதுதான் பாபு அவர்கள் எதை இதை செய்ய என்ன இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ன வள்ளுவர். எவனால எது சாதிக்க முடியுமோ அதை அவன்கிட்ட கொடுனார். இதை இவர் சாதிக்க முடியும் என்று எண்ணினார். இவர்கிட்ட அறநிலைத்துறையை கொடுத்தார். இப்போ ரொம்ப எல்லா பாழடிஞ்ச கோயில்கள் எல்லாம் கும்பாபிஷேகம். ஆனா கும்பாபிஷேகம் நீங்க நிறைய நடத்துறீங்க, மகிழ்ச்சி. ஆனா எங்க பர்சு பூரா காலி ஆகி போச்சு. ஆமா, இன்னைக்கு கூட கும்பாபிஷேகம். நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொடுத்துட்டு ஜெகத் இருக்கார் போங்க, அவரெல்லாம் கொடுப்பாரு. இவர் தொகுதியிலேயே இவர் அந்த அரக்கோணம் பார்லிமெண்ட்ல இவர் கோயில் கொடுக்காத போ கோயில் பணமே கிடையாது. எல்லா கோயிலுக்கும் அது கும்பாபிஷேகமா என்ன அபிஷேகம் வந்துடுவார். காலையில பாத்தீங்கன்னா எங்க வீட்டாண்ட வரிசையா உட்கார்ந்து இருப்பார். நீ அந்த ஊரு நீ அந்த ஊருன்னு கேட்டு கேட்டு கொடுத்துட்டு இருப்பார். இப்ப எல்லா ஊர்லயும் என்ன பண்ணுவான், பார்லிமெண்ட்ல நிக்கிறதுக்கு இந்த ஆளுக்கு வரவே இல்லை சார், எம்பி வரவே இல்லை சார், இதுதான் குறை சொல்லுவோம். இவர் நேற்று தொகுதிக்கு போறாரு. அந்த தொகுதி மக்கள் சொல்றான், தெய்வமே எங்களை விட்டு போகாத. இப்படி இப்படி ஒரு எம்பியை பார்க்குறீங்களா? என்ன கோயில் போகலாம் பகவான். அதே மாதிரி கல்விகளுக்கு கொடுக்கக்கூடிய அப்படி ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதுக்கால அதே இந்த கழக ஆட்சியில இவ்வளவு கோயில் குளங்களை செய்யறது. நான் கூட பாபு கிட்ட கேட்டேன், ஒரு கோயிலுக்கு வந்து எங்க ஊர் கொடுத்துட்டு வந்திருக்காரு, இன்னும் ரெண்டு கோயில் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கார், கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழா. தளபதி அவர்களுக்கு எழுபத்தி ஒரு வயசு. ஆனா அப்படி தெரியல. இன்னைக்கு கூட சொன்னேன், நீ ஃபாரின் போய் வந்ததுக்கு ரொம்ப அழகா இருக்கப்பா அப்படின்னு. உள்ளபடி நல்லா ஜீவன் இருக்க அப்படின்னு. கண்ணு போடும் சுத்தி போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆகையினால அவருக்கு எழுபத்தி ஒண்ணு. இந்த எழுபது வயதில் அவர் ஐம்பது வருடங்கள் அரசியலில் இருக்கிறார் குறைந்தது. இந்த ஐம்பது வருடமும் போராட்டமாகவே இருந்தது வாழ்க்கை. இப்பொழுதுதான் ஒரு பொறுப்பிலே வந்து அமர்ந்து நாட்டை ஆளுகிற தகுதியிலே அமர்ந்திருக்கிறார். ஆகையினால் எல்லோரும் வாழ்க்கையில் இவர் செய்த வேலை என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னன்னு கேட்டால், இந்தியாவிலே பார்த்தால் சரித்திரத்தை படிச்சீங்கன்னா மௌரியர் ஆட்சி, குப்தர்கள் ஆட்சி, ஹூணர்கள் ஆட்சி, சுல்தான்கள் ஆட்சி, பாரங்கள் இருந்தால் சாலிவாகனர்கள் ஆட்சி, விஜயநகர் ஆட்சி என்று ஒரு ஆட்சியை சொல்லுவார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்தால் அப்படி சொல்ல முடியாது. சோழன் ஆட்சி, பல்ல பல்லவர் ஆட்சி அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு தான் சொல்ல முடியும். ஒரு சமுதாயம், ஒரு இனத்தினுடைய ஆட்சியை குறிக்க முடியாது. அதை முதல் முதலாக இந்த இயக்கம் ஆரம்பத்தில் இருந்து இதற்கு ஒரு பேர் வைக்க வேண்டும் என்றால் அதை வைத்தது இது திராவிட மாடல் ஆட்சி.
என்று பிரகடனப்படுத்தியவர் தளபதி. ஆக இனிமே வரலாற்றில் எழுதுகிறவர் மௌரிய ஆட்சி அந்த ஆட்சி என்று எழுதுவதை போல தென்னகத்திலே திராவிட மாடல் ஆட்சி என்றுதான் எழுதுவார். ஆக இந்த ஆட்சிகளுக்கெல்லாம் ஒரு பெயரை உருவாக்கிய பெருமை தளபதியை போய் சேரும். அது அது ஒன்று. இரண்டாவது, நம்முடைய ஜெகத்ரட்சகன் சொன்னதை போல கலைஞர் அவர்கள் அண்ணா இறந்ததுக்கு பிறகு அறுபத்தி எட்டு ஒன்பதில் இருந்து ரெண்டு முறை சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகுதான் அவரை மற்ற இடங்களில் தேர்ந்தெடுத்து மற்ற இடங்களுக்கு வடநாட்டிலே அவர் புகழ் பரவியது எனக்கு தெரியும். ஆனால் இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகி டெல்லிக்கு போவதற்கு முன்னாலேயே தமிழ்நாட்டு முதல்வர் தளபதி என்பதை, ஸ்டாலின் என்பதை அங்கே ஏற்றுக்கொண்டார்கள். காரணம், தலைவருடைய மகன் விதை ஒன்று போட்டால் சொலை ஒன்று காய்க்காது. ஆகவே கலைஞருடைய மகன் என்றுதான் இவரை உடனடியாக ஏற்றுக்கொண்டார்கள். பார்த்தால் அந்த கான்பரன்ஸ் போகிற போதே சொன்னேன் அவரிடத்தில், தம்பி உங்க அப்பா கூட லேட்டா தான் ஆல் இந்தியா புகழ் பெற்றார், நீ புறப்படுவதற்கு முன்னாலேயே உங்க வீட்டு வாசலிலே அந்த புகழ் காத்துக்கொண்டு பாட்னாவுக்கு அழைத்து செல்கிறது. பாட்னா என்பது பாடலிபுத்திரம், அசோகன் ஆண்ட பூமி, நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்த பூமி. எனவே மிகப்பெரிய நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கும் காஞ்சியில் இருந்த பல்கலைக்கழகத்துக்கும் தான் அந்த காலத்தை படிப்பு அமெரிக்காவிலே போய் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியிலே படிப்பதை போல் படிப்பார்கள் என்று நான் அவரிடத்தில் சொன்னேன். ஆகையினால் அது இரண்டாவது அவர் செய்திருக்க மகத்தான். மூன்றாவது, சமீபத்திலே அவர் ஒன்று, இப்ப நம்முடைய அவருடைய ஆற்றலை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நம்முடைய பிரதமர் உட்பட இங்க இருக்கிற ஆறுமுக சுப்பிரமணியம் வல்லியும், நாங்கள் வாரிசு அரசியலை ஒழிக்கப் போகிறோம். அதாவது ரெண்டு பத்து வருஷம் ஆண்டுட்டு ஒரு பெரிய மாநில மத்தியில இருந்துட்டு அவங்க சொல்ற பிரகடனம் வாரிசு அரசியலை ஒழிக்கப் போகிறோம். ஏன்னா போன முறை அந்த பேங்க்ல பணம் கொண்டாடுறோம், இந்த பேங்க்ல கொண்டாடுறோம் சொல்லியாச்சு. அவன் அதெல்லாம் கேட்டுக்கிறான், எங்க பாஞ்சு லட்சம் காணாம அஞ்சு லட்சம் வைக்கணும். அதுக்காக என்ன பண்றான், நான் வாரிசு அரசியல். வாரிசு அரசியல்னா என்ன? ஒருத்தர் கல்யாணம் ஆகுது, ஆம்பளையா இருந்தாலும் பிள்ளை பெற்றுக்கிறான் இல்லையா, பிள்ளைய வளர்க்கறான், பிள்ளை வளருது, அப்பா அப்பாவுக்கு எப்படி போனானோ அப்படிதான் வளருது. இப்ப நான் இப்ப திமுக, என் மகன் திமுக வாரிசு. இப்ப நான் ஒரு எம்எல்ஏவா இருக்கேன் ஐம்பது வருஷமா, ஐம்பத்தி மூணு வருஷமா. அது வந்து இப்பதான் ஒரு தடவை வந்தான். நான் என்ன பண்ணேன்னா, என்னை ஏன் என்னை பதிமூணு தடவை பன்னெண்டு தடவை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, நான் அந்த தொகுதிக்கு பண்ணேன், அதனால என்னை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரே தொகுதியை இந்தியாவில கிட்டத்தட்ட பதிமூணு தடவை நின்று பத்து வெற்றி பெற்ற அவர் சொன்னார். வாஜ் நம்ம மோடியே சொன்னாரு, தேர்ட்டி டைம்ஸ் அப்பா அப்படின்னு போயிட்டாரு. அதனால அது ஒண்ணும் தப்பு இல்லை.
அது என்ன தப்பு? சில பேர் கல்யாணம் பண்றதுனால புள்ள பிறக்குது வாரிசு. சில பேருக்கு கல்யாணம் பண்றது இல்லை, அவனுக்கு வாரிசு இருக்காது. சில பேரு பண்ணி விட்டுருவான், அவனுக்கு வாரிசு இருக்காது, வாரிசு இருக்காது. ஆனா வாரிசுக்கு சும்மா வரல. இப்ப நேரு குடும்பம், அவங்க ரெண்டு குடும்பத்தை தான் கண்ணு வைக்கிறாங்க. ஒண்ணு நேரு, அடுத்து நம்ம குடும்பம் கலைஞர் குடும்பம். நேரு குடும்பத்தை வாரிசு சொல்றீங்களே, அது என்ன சும்மா பெத்து வளர்த்து போனஸ்ல வந்தவங்களா? காஷ்மீர்ல இருந்து வந்தவங்க. ஆற்றங்கரையில மிகப்பெரிய மாளிகை கட்டினார், ஆனந்த பவன் பேரு. பெரிய மாளிகை. அந்த மாளிகையை பார்த்தவங்களுக்கு தெரியும். அதை அப்படியே தூக்கி காங்கிரஸ் கொடுத்தார். இந்த நாட்டுல ஒரு ஜான் கொடுக்க மாட்டேன். அவர் வீட்டுல எல்லாரும் வெள்ளைக்காரன் தான் வேலைக்காரன். தொடப்படுத்து பெருகிறது கூட வெள்ளைக்காரி, நேரு தாலாட்டினவர் வெள்ளைக்காரி, குளிப்பாட்டுறது வெள்ளைக்காரி, நேருக்கு டீச்சர் வெள்ளைக்காரி, குதிரையேற கத்துக் கொடுத்த வெள்ளைக்காரன். அந்த அளவுக்கு வளர்ந்து இவ்வளவு பெரிய பணக்காரன் மோதிலால் நேரு லண்டனுக்கு அனுப்பிச்சார். லண்டன்ல ஆக்ஸ்போர்ட்ல படிச்சார், கார்வர்ட்ல படிச்சார். அதுக்கு நாலு சைட்லயும் இப்படி வழி இருக்கும். புள்ள எந்த இந்த திக்கில் வந்து போய் இந்த வாஷ்ரூம்ல போய் கார் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் திரும்பி இந்த பக்கம் போனோமேனா அவ்வளவு தூரம் நடப்பானேன்னு நாலு வாசல்லி நாலு காரு நிக்க வச்சிருப்பார் அவங்க அப்பா. அப்படி வளர்ந்தவர் நேரு. அவ்வளவு செல்வாக்கோட அப்பேற்பட்டு வளர்ந்தவர். அவர் பாரிஸ்டர் ஆகி வக்கீல் ஆகி வந்து வக்கீல் பிராக்டிஸ் பண்ணக்கூடியவர். ஆனால் இந்த சொத்து சுகம் அத்தனையும் இழந்துட்டு காந்தி சொன்னார் என்பதற்காக இந்த நாட்டுக்காக பதினாறு வருடங்கள் சிறைச்சாலையில் இருந்தார். பதினாறு வருடங்கள். நம்மாலே வந்து பதினஞ்சு நாள் போட்டான்னா கூட நான் எழுதி கொடுத்துட்டு போறேங்க, பெயிலுக்கு போறேன், நான் பெயிலுக்கு போறேன், கொண்டாட்டி தனியா விட்டு வந்துட்டு உள்ள போச்சு. நான் ஒரு வருஷம் வேலூர் ஜெயிலில் இருந்தேன் மிசாவில். எவனப்பா அன்பில் தருமன் சொல்றாரு, எவனாவது பெயில போறான்னா நம்ம செலவுலேயே அவனை எடுத்து விட்டு விட்டுருவாரு. ஏன்னா ஊர்ல இருக்கிறவன்லாம் கெடுத்துருவான் அவன். அது சொல்றார். அந்த மாதிரி சில பேர் எங்களுக்கு வேலூர் ஜெயிலில் இருக்கும்போது பெயில் எது போடுறா என்னன்னு தெரியாது. அழகிய நம்பின்னு ஒருத்தர் திருநெல்வேலியில இருந்து இங்க மாத்தினாங்க. அவருக்கு வேலையை எழுதி பெட்டிஷன் எழுதுற வேலை தான். அந்த மாதிரி எழுதிட்டார். அந்த மாதிரி பெயில போயிட்டான். ஆனால் பதினாறு வருடங்கள் மிகப்பெரிய செல்வ சீமானாக இருந்தவர்.
அந்த அதுவும் இப்ப ஜெயில ஃபேன் இருக்கு, இப்ப ஜெயில ஃபிளஷ் அவுட் இருக்கு, இப்ப ஜெயில வாக்கிங் போறதுக்கு இருக்கு. ஆனால் தரையில் படுக்க பாய் விரிச்சால் அது கம்பளத்தை போட்டு படுத்துக்கிட்டு தலையணை கூட இல்லாமல் கட்டையை தூக்கி வைத்துக் கொண்டு அந்த கோட்டீஸ்வர கோமகன் அந்த நேரு பிரான் பதினாறு வருடங்கள் படித்தார். பிறந்த நாளுக்கு வந்து இந்திரா காந்தி எட்டி பார்த்தது, முத்தம் கொடுப்பதாக வாயை கொண்டு போனார். அந்த குழந்தைக்கு கூட முத்தம் கொடுக்கவில்லை. அது எழுதுவார், என் வாழ்நாளில் இன்றைக்கு ஒரு நாள் தான் நான் வருத்தப்பட்டேன், என் மகளுக்கு தீண்டு கூட முடியவில்லையே என்று. அந்த தியாகத்தை புரிந்துவிட்டு வந்தவன் இந்த நாட்டுக்கு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது வாரிசா? தியாகத்தால் பெற்றது அது. சரி, அவர் வந்தார். அவருடைய மகள் இந்திரா காந்தி வந்தது. அதுவும் இளம் வயதிலே இளைஞர் சேனையை போல் ஒரு போராட்டம் நடத்தியது. அப்பாவை பிரிந்துவிட்டு பதினாறு வருடங்கள் எங்கெங்கயோ வெளிநாட்டில் போய் படித்தது. நம்ம வீட்டுல குழந்தை ரெண்டு பார்க்க வேண்டாம், நமக்கு ரெண்டு நாளைக்கு பார்க்க வேண்டாம், குழந்தை நான் நம்ம பக்கம் நம்ம ஓடி வரோம். வீட்டுக்கு வந்தா ஓடி இங்க எகிரி பிடிச்சி குழந்தை. பதினாறு வருஷம் அந்த குழந்தை அவங்க அப்பாவை பதிமூணு தீண்டாம இருந்தது. அவங்க அம்மா அவங்க அம்மா வியாதி, அது பார்க்க முடியல. ஒரு அனாதை குழந்தை போல அவ்வளவு பெரிய செல்வ சீமான் குழந்தை அலைந்தது. அது பிரதமராட்சி நாட்டுக்கு. அந்த அந்த அம்மா அவருடைய அவருக்கு பாதுகாப்பு இருக்கிறவனே நேரடியாக சுட்டான். தன் உயிரை இந்த நாட்டுக்கு இழந்து மண்ணோடு மண்ணாக கீழே விழுந்ததே, அது வாரிசு அரசியலா? அவர் இன்னொரு மகன், அவள் பெற்ற அம்மா பெற்ற மகன் எழுந்து போகிற போது விமானத்தில் விழுந்து செத்தார். அது வாரிசு அரசியலா? இன்னொரு மகன், அடுத்த மகன் இந்த தேர்தலுக்கு வந்து திருவெறும்பூரிலே திருப்பூர்ல பேசுகிற பொழுது மனித வெடிகுண்டு வெடித்து சுக்குநூறாக போய்விட்டானே, எவ்வளவு பெரிய தியாகம்! இவரெல்லாம் உங்களுக்கு வாரிசு அரசாக தெரிகிறதா? எல்லாவற்றையும் இழந்து சோனியா காந்தி அந்த இளம் வயதிலே விதவையாக நின்று கொண்டிருக்கிறார். எல்லோரும் போய் நீங்கள் கணவர் விட்ட இடத்தை நடத்த வேண்டும் என்று சொல்வதற்காக பிரான்ஸ் நாட்டிலே பிறந்த அவர்கள் இந்த நாட்டு மருமகளாக வந்ததால் இந்த நாடுதான் என் நாடு, இது பொன்னாடு என்று அந்த விதவை கோலத்திலே உட்கார்ந்து இந்த கட்சியை நடத்தினார்களே, அது வாரிசு அரசலா?
அந்த அம்மா தேர்தலில் வருகிற பொழுது காங்கிரஸே பேசாமல் இருந்த பொழுது கலைஞர் தான் அடுத்த பிரதமர் இந்திரா காந்தி சோனியா காந்தி என்று சொன்ன பொழுது நாடே ஜே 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 என்று வெற்றி பெற்று அந்த அம்மாவிடத்துல போய் தங்கத்தாமானத்தை வைத்து வெற்றி வைத்து தாயே நீதான் இங்கே ஆள வேண்டும் என்று சொன்ன பொழுது எனக்கு வேண்டாம் இந்த பதவி, வேறு யாருக்காவது கொடுங்கள் என்று அந்த வீட்டுக்கு வந்த பதவியை, பிரதமர் பதவியை வேண்டாம் என்று அந்த அம்மா மறுத்தார்களே, அது எவ்வளவு பெரிய தியாகம். இங்க இப்ப இவன் ஒரு வார்டுல நிற்கிறான், இவன் பொண்டாட்டி ஒரு வார்டுல நிற்கிறான். பிரதமர் பதவி வீட்டு வாசிப்பதை நின்றது வேண்டாம் என்று சொன்னார்களே, அது தியாகமா? அதை ஏன் நீங்க வாரிசாரி சேர்ந்திருக்கிறீர்கள்? அதே போல்தான் எங்கள் தலைவர் தண்டவாளத்தை தலை வைத்து படுத்து விட்டார் கள்ளக்குடிக்காக. ரயில் வந்து அஞ்சடியில் இருக்கிறது, எழுந்து கொள்ளும் என்றார். பக்கத்திலே முல்லை சக்தி அவரோடு படுத்திருந்தவர், சக்தி இந்த உலகத்தை கடைசியாக கண்ணை திறந்து பார் என்கிறார். கடைசியிலே பேசி அதற்கு பிறகு இருக்கப்பட்ட போராட்டத்துக்கு போனார். அந்த தியாகத்தை புரிவதற்கு தயாராக இருந்தாரே ஊழியர்கள் வாரிசாலாம். எங்களுடைய தளபதி இன்றைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காரு. இவர் என்ன அப்பாவுக்கு சொன்னார் என்பதற்காக வாரிசாக வந்தவரா? ஐம்பது ஆண்டு காலம் அவர் சுற்றாத ஊர் இல்லை, பேசாத மேடை இல்லை, நடத்தாத போராட்டம் இல்லை. எல்லா போராட்டத்துக்கு மேலாக அவர் மிசாவிலே கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் நான் இருந்தேன். அங்கே எங்களுக்கு அடி இல்லை, புகை இல்லை, ரொம்ப கௌரவமாக நடத்தினார்கள். ஆனால் சென்னையில் ஒவ்வொருவரையும் மிருகத்தனமாக அடித்தார்கள். வேழவேந்தன் போகிற பொழுது அவரை அடித்த அடி அவருடைய பட்டக்ஸ் பிஞ்சு போய் கீழே விழுந்திருக்கிறார். மாவே நாராயணசாமி அதே நிலை. கூப்பிட்டு கூப்பிட்டு ஒருவர் வெளியே திறந்து வச்சு பத்து பேர் சேர்ந்து அடிக்கிறார். அப்படி தளபதியை போட்டு அடிக்கிறார்கள். இன்னும் பத்தடி அடித்தால் செத்து போவார் என்ற நிலையை தெரிந்த உடனே இனி விட்டுவிடக் கூடாது என்று சிட்டி பாபு பாய்ந்து போய் சாலையின் மீது படுத்தார். அந்த அடி அவருக்கு விழுந்தது. சிட்டி பாபு செத்து போனார். தளபதி உயிர் பிழைத்தாரே, இது தியாகம் இல்லையா? இன்றைக்கு அவர் வரக்கூடாதா? என்னங்க நான் கேட்கிறேன், அவர் மகன் இருக்கான் உதயா. நான் கூட கேட்டேன், ஜாலியா சுத்திக்கிட்டு இன்னைக்கு நடிகைகளோடு தாராள முடியும் சுத்திக்கிட்டுக்கிட்டு நடிகைகளோடு ஆடி பாடி இருக்க, ஏன்டா உனக்கு இந்த வேலை மாமா, நீங்க வேற பேசாம இருக்க அப்படின்னா அவளை விட்டு ஜாலியா இருக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு வந்து தியாகமா பண்ணிக்கிட்டு உட்காந்து ஆளுநர் செய்தாரு, தியாகம் இல்லையா? அண்ணா சொன்னார், என்ன தியாகம் என்றால் இருப்பதை இழப்பது தியாகம்.
அறுபத்தஞ்சு என்னதான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்க பச்சைவாசல போயிட்டோம். அப்புறம் அதனால ஜெயிலில் இருக்காங்க. அதுக்கு மறுநாள் எழுநூத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட் வந்தாங்க. அங்க போட்டு உடைச்சோம் நாங்க சாப்பாட்டு கீப்பாட்டெல்லாம் தட்டல. அண்ணா எங்கெல்லாம் உட்கார வச்சு பேசினார், நீங்க தியாகம் பண்ண வந்திருக்கிறீர்கள், தியாகம் என்றால் இருப்பது இழப்பது, இல்லாத பெருமை என்று சொன்னாரே, அந்த தியாகத்தை பற்றி தெரியுமே. அது நான் கேட்கிறேன், பிரதமரையும் கேட்கிறேன், அந்த கேட்கிறது நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா? அந்த ஜெயிலுக்கு போகும்போது போன உடனே பிட்டி பீந்த கேட்டு உட்கார வைப்பான். பெரிய தோட்டம் இரும்பு கேட்டு விட்டுருப்பான். அந்த ஜட்டியோட உட்கார வைப்பான். அவன் நல்லா தான் உட்கார்ந்து இருப்பான். சரியா உட்காரா அடிக்கிறான். நான் அந்த ஜெயில் பக்கத்துல அதில் உட்காந்து பார்த்துருப்பேன் மிதாவில். கேட்பான், உன் பேர் என்ன? சின்ன சுவாமி. உன் பேர் சுவாமி. எந்த ஊர்? வேலூர். என்ன தாலுக்கா? திருப்பத்தூர் தாலுக்கா. அவன் கரெக்டா சொன்னான். ஏண்டா எந்த ஜில்லாவது துறையை தனியா கேட்கணுமா? ஓட்டாம தம்மு தம்மு. அவன் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. பேரெல்லாம் கரெக்டா சொன்ன அட்ரஸ. ஆனா இவன் கேட்கல, இந்த தாலுக்கா வரையும் கேட்டான். அடுத்து கேட்கறான், ஏண்டா துறைய ஜில்லா எதுன்னு கேட்கணும்னா அடிச்சு அடியில அவனுக்கு ஒண்ணுக்கே வந்துச்சு. வடார்காடு ஜில்லான்னா. அடுத்தவனு கூப்பிட்டான், உன் பேர் என்னன்னா? முன்ரத்தனம். உன் பேரு நாகரத்தனம். எந்த ஊர்? இந்த ஊர், அந்த ஊர், ஆரணி, வேலூர் மாவட்டம். ஏண்டா வேலூர் மா ஆரணி வேலூர் மாவட்டம் எனக்கு சொல்லிக் கொடுக்குறியா நாச்சான்? நான் மணின்னு ஒரு ஜெயிலில் இருந்தாருங்க. ஏன் சார் இது என்ன அக்கறை ஒண்ணு? இதுக்கு பேர் தாங்க ஜெயில் அடின்னாரு அவர். சொன்னாலும் அடிப்பான், சொல்லாட்டே அடிப்பான். நீங்க யாராவது வாங்கியிருக்கீங்களா? அறுபத்தஞ்சுல எங்களுக்கும் இந்த ஜெயிலில் அப்படிதான் உட்கார வச்சுட்டான். அந்த ஜெயிலில் போனவங்களுக்கு தெரியும், உள்ள ஒரு சின்ன அரச மரம் இருக்கும். அங்க அண்ணா உட்கார்ந்துருக்காரு, மத்தியழகன் ரன்வீர்னா உட்காந்துருக்காங்க. அண்ணாவுக்கு அங்கிருந்து எப்படி தெரிஞ்சது? சரி, நம்ம பசங்க மாதிரி தெரிறாங்களே பார்த்து வந்தாரு. ரெண்டு பேரும் வந்து பார்த்தாங்க, என்னை பார்த்து உடனே போய் சொன்னாங்க. ஜட்ஜியோட உட்கார வச்சுட்டாங்க. ஜட்ஜியோட நானு இந்த ராமன் ஒருத்தர் எல்லாம் அண்ணா கூப்பிட்டாரு. என்ன அப்புறம் வந்தால அந்த அதான் சொல்றேன், நாங்க அதெல்லாம் பார்த்துருக்கோம். எங்களுக்கு அந்த சாப்பாடு எடுத்து வருவானே, சாப்பாடு மாதிரி இருக்கும், சாவு தூக்கிக்கார மாதிரி தூக்கிடுவான். அதை அந்த ஏண்டா சாவு தூக்குற மாதிரி தூக்காருவான். அதுல ஒரே அந்த துணி அழு ஜெகத்து நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
ரொம்ப மோசம். ஆனா நாங்க எல்லாம் முதல் நாள் அஞ்சு ஆறு நாள் இப்படியே போட்டோம். எங்களுக்கெல்லாம் குரு L L Ganesan I say take it all அப்படின்னு சாப்பிடுவார் அவர். அப்புறம் எங்களுக்கு பசி, சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அவன் சாப்பிடு சாப்பாடு பண்ண போன இடத்த பார்த்தீங்கன்னா பெரிய கொப்பரையில கீரையை போட்டுட்டு பத்து பேர் ஏறி மெரிச்சுக்கிட்டு இருப்பான். ஒருத்தன் காலை பார்த்தா சொரியாக்குது, இன்னொரு காலை பார்த்தா புண்ணாகு. அவ்வளவு கொடுமையில நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்டா, வேற வழி இல்லைன்னு இவ்வளவு பண்ணிட்டு வர்றோம். அவங்களெல்லாம் வந்து வாரிசு அரசுன்னு சொல்றீங்களே, இதுதான் முறையா? இவங்கெல்லாம் செய்யலையா? நீங்க என்னைக்காவது பண்ணிருக்கீங்களா? இல்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் வாரிசு இல்ல, தியாக பிம்பம். தியாகத்து பூத்த மலர் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே நீங்க எங்களை வாரிசு அரசுன்னு சொல்லி நாங்க மாண்புமிகு பிரதமர் சொல்றார், திமுகவே இருக்காது. என்ன பெரியவரா இருக்காருன்னு பாக்குறோம். எனக்கும் வயசாயிடுச்சு, பெரிய மனுஷன் ஆயிட்டானு பாக்குறேன். நமக்கு பழைய Duraimurugan மாதிரி ஞாபகம். அதனால நான் அறுபது வருஷமா பேசியிருக்கோம். அதனால சொல்றோம், தளபதி அவர்கள் ஒண்ணு வச்சுங்க. இங்கிலாந்து நாட்டில் பிட் அப்படின்னு ஒரு பிரதம மந்திரி இருந்தான். அவனுடைய மகன் பிட் எங்கன்னு வந்தான். அவனும் புகழ் பெற்று நின்றான். அதே போன்று ராஜராஜன் இருந்தான். அவனுடைய எல்லை இந்திய மண் வழிதான் பரவி. அவனுடைய மகன் ராஜராஜன் வியட்நாம் வரையிலே படையெடுத்து சென்று வெற்றி பெற்றான். நான் கம்போடியாவில போய் பார்த்தேன் அவனுடைய சாம்ராஜ்யத்தினுடைய அடையாளங்களை. கடாரம் வென்றான் என்று பெயர் பெற்றான் அவனுடைய மகன். செங்குட்டவன் கங்கை வரையிலே போனான். அவனுடைய மகன் இமய வரையிலே போனான். ஆக போல் எங்கள் தளபதி கலைஞர் அவர்கள் புகழ் டெல்லி வரையிலே போனார். எங்கள் தளபதியுடைய புகழ் ஆசியா கண்டம் முழுவதும் ஓங்கி நிற்கும் என்பதை எடுத்துக் கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.